இந்த ரோட்ல வண்டி வாகனம்லாம் எதுவுமே போக முடியாது, ரோடே போயிடுச்சு பாருங்க.
பாலத்தையே கொண்டு போயிடுச்சு தம்பி.
ரோட்டை காணுமாண்ணா?
ரோட்டே காணுமாப்பா, ரோடு சுத்தமாக பிளாக் ஆயிட்ட. இங்க பாருங்க, பயங்கரமா இருக்கு. எல்லாம் புளிய மரம் பூரா அனைத்தும் சாஞ்சு போச்சு இங்க. ஐயப்பா, வேரோட சாஞ்சிருச்சு எல்லாம்.
நீங்கள் நீங்கள் உங்கள் மட்டத்துக்கு வந்துருக்குமா? உங்கள் உயரத்துக்கு?
எங்க எனக்கு அங்கேயே இந்த மட்டும் இதெல்லாம் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்கன்னு எல்லாம்
ஆ,
அந்த அந்த உயருக்கு மேலே போயிருக்கும்.
அந்த உயருக்கு மேலே போயிருக்கு தண்ணி.
ஐயோ,
அங்க எவ்வளவு சேதமாயி கிடக்கு பாருங்க.
முதல்ல அடிச்ச முடியா? என்ன லைனாக நிற்க மாட்டாங்களே, எப்படி கொடுக்குறது தெரியல. இப்போ நாங்கள் தூத்துக்குடி கொடுத்து வரோம், அங்கெல்லாம் கொடுத்துட்டு வரோம், அழகாக நின்று வாங்கினாங்க.
எந்த ஊர்ல வரியே?
திருவாரூர் மாவட்டம்.
ஏ அப்போ அங்கிருந்தா வரியே? சரியா
சரி.
நேரம் இருக்கு.
அக்கா, ஆ இப்ப நம்ம என்ன ஊர் போயிட்டு இருக்கிறோம்?
நம்ம வந்து தூத்துக்குடி போகிறோம்.
ஆனந்தி,
ஆ
மூணு மணிக்கு கிளம்பணும்.
ஆ
போய்கிட்டு இருக்கிறோம். இன்னும் தூத்துக்குடியே போகலை, ராமநாதபுரம் போய்கிட்டு இருக்கிறோம்.
மணி ஏழு ஆனந்தி, நாலு மணி நேரம் நம்ம ரன்னிங்கில் வந்திருக்கோம் இப்போ ராமநாதபுரம் வரத்துக்கு.
ஆ பாருங்க, எங்க வீட்டுக்காரங்க பனிக்குள்ள போட்டிருக்கிறாங்க பாருங்க. பனி கடுமையான பனியா இருக்குது. முன்னாடி வந்து மங்களகரமா வேப்பல இருக்குது. அத்தா, உங்க மூஞ்சி தெரியல,
ஆ மூஞ்சி நான் மூஞ்சி கருப்பா இருக்கிறதுனால தெரியாது.
உங்க மூஞ்சி தெரியல இங்க பாருங்க. அத்தா பாருங்க, தலையில கேப்பு போட்டிருக்கிறாங்க.
எல்லாம் பனி குளிர்னால தான் போட்டிருக்கோம், இல்லைன்னா போடுறது இல்லை.
ஆ
பனி பெய்யுது கடுமையா.
ஆ
இந்த பக்கம் பூரா நல்ல மழை ஆனந்தி. ராமநாதபுரம் மாவட்டமெல்லாம் எங்க தம்பி
ஆ
ம்,
இதே உடப்படுத்து போன மாதிரி போயிருக்கு பாரு. எந்த அளவுக்கு தண்ணி குத்தி இருக்கு பாரு தம்பி.
அடிச்சு உடச்சிருக்கு.
தண்ணி மழை தண்ணிலே இந்த அளவுக்கு அறுத்துக்கிட்டு போயிருக்கா ஆனந்தி. எவ்வளவு மோசமா இந்த பக்கம் போய் எவ்வளவு குத்தி இருக்கு பாரு அந்த கருந்தலைய.
பாருங்க எந்த அளவுக்கு ரோட்டெல்லாம்
என்ன இப்போ ரோடு அந்த அளவுக்கு மூழ்கி இருக்குண்ணா?
இந்த அளவுக்கு எவ்வளவு தூரம் ஊறி இருக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு பாருங்க தம்பி, எட்ட வரைக்குமே அப்படிதான் இருக்கு.
அதே ரோடு கட்டாக இருக்கு.
பெரிய குளம் மாதிரி இருக்கு பாரு. ரோட்டை தாண்டி எவ்வளவு ரோட்ல அறுத்துக்கிட்டு போயிருக்குயா.
ஆறு மாதிரி இருக்குது.
தாங்க ஏ அப்பா, பயமா இருக்கே பார்த்தாக்கா.
ஏன் நம்ம ஊரை விட மோசமாக இருக்க.
இன்னைக்கே இந்த அளவு இருக்கு தம்பி, இந்த அளவுக்கு இன்னைக்கே இருக்குதே. ஆனா இன்னைக்கு மழை பெஞ்சு தண்ணி போற அன்னைக்கெல்லாம் என்ன ஆயிருக்கும் இதெல்லாம். இந்த பாருங்க ரோட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. ரோடு பூரா எல்லாம் அறுத்துக்கிட்டு போயிடுச்சு எல்லாம் பாருங்க. ஐயோ பயமா இருக்கு பாக்குறது. இங்க பாருங்க பயங்கரமா இருக்கு. எல்லாம் புளிய மரம் பூரா அனைத்தும் சாஞ்சு போச்சு இங்க. ஐயப்பா, வேரோட சாஞ்சிருச்சு எல்லாம். இவ்வளவு தூரத்துக்கு அரை கிலோமீட்டர் இருக்கு பாருங்க. தூத்துக்குடி அண்ணா நகர் மேம்பாலத்துக்கிட்ட வந்துகிட்டு இருக்கோம். இப்போ மேம்பாலத்துலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். மீனவன்டான்
என்னண்ணா மறியல் மாதிரி பண்ணுறாங்க?
ஏ ஏதோ நிவாரணம் ஏதோ கொடுக்குறாங்க தம்பி மக்களுக்கு. அதான் எல்லாம் வரிசையில் நிற்கிறாங்க எல்லாம். பாருங்க ரோட்டெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ராஜகோபால் நகர் போயிட்டு இருக்கோம் அந்த ரோட்டில் தான். அண்ணா நகர் பன்னெண்டுல வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிவாரணப் பொருள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மக்கள்லாம் லைனில் நிற்கிறாங்க. அதனால வந்து தான் இப்போ ராஜகோபால் நகருக்கு போய்கிட்டு இருக்கோம் நாங்கள். ராஜகோபால் நகருக்கு வந்து கடைசி வரையும் வண்டி போகாதுன்ட்டாங்க. கொஞ்சம் தூரம் வரையும் தான் போகும்னு இருக்காங்க. அதுக்கு அங்கிட்டு போகாதுன்னு இருக்காங்க. போய் பார்ப்போம் மக்களுக்கு அங்கே எப்படி இருக்காங்கன்ட்டு.
பாருங்க எந்த அளவுக்கு தண்ணி கிடக்குது பாருங்க. இந்த இடத்துல இந்த எந்த அளவுக்கு தண்ணி கிடக்குது. இன்னும் போக போக
இப்போ தண்ணியெல்லாம் இவ்வளோ தான் இருந்துச்சா? ஏற்கனவே அதிகமாக இருந்துச்சா தண்ணியெல்லாம் இங்கே?
இவ்வளவு தண்ணி இருந்தது, இவ்வளவு தண்ணி கரெக்டா.
ஆ
ஆனா அங்கிட்டு இவ்வளவு தண்ணி, எங்க வீட்டுக்கு மேற்கெல்லாம் இவ்வளவு தண்ணி.
இதில் முந்தா நாள் வரும்போது இடுப்பளவுக்கு இருந்துச்சு.
சரிங்க.
இப்போ தான் கரண்ட் அளவுக்கு வற்றிருக்கு.
கம்மியாக இருக்குப்போ.
ஆமாம், கம்மியாயிருக்கு.
அதான் அதான் அதான். அண்ணா நான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
ம் சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் தம்பி.
வர சொல்லுங்களா, எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கா? ஐநூறு சாப்பாடு கொண்டு வந்துருக்குறோம், வர சொல்லுங்க எல்லாரையும்.
அண்ணா தண்ணி எப்படி இருந்துச்சு தண்ணி?
தண்ணி இடுப்பளவு இருக்குண்ணே.
ஆ ஆ ஆ
மக்கள்லாம் படா போடு போடுறாங்க. கவர்மெண்ட்டு தான் பார்த்து ஏதாவது பண்ணணும்.
காணுமாண்ணா?
ரோட்டே காணுமாப்பா, ரோடு சுத்தமாக பிளாக் ஆயிட்ட.
கிணத்த காணுங்கிற மாதிரி பாலத்தை காணுமாண்ணா?
எப்போ வடிவேலு ஒரு படத்துக்கு சொன்னாலும் இது என் கிணறு, என் தோப்பில் இருந்த கிணறே காணும்னு, அது மாதிரி ரோட்டையே காணியா.
என்ன
இந்த பெருங்குளமாமா அந்த ஏரியா ஃபுல்லா பாருங்க. நம்மளுக்கு கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் தண்ணி கிடக்குது பாருங்க.
ஏரல் போகிற வழியில நாலு கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா பெருங்குளங்கிற ஏரியாவை பாருங்க.
இது தாமிரபரணி ஆற்றுலேருந்து நம்ம ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது.
வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஆஹ் தண்ணி
அங்கேருந்து மூணு கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி இருக்கு.
சரிங்க. தண்ணி இப்போயே வளர்ந்துருக்கு. நே நேற்றெல்லாம் எவ்வளோ இருந்துச்சுங்க? ஒரு போ
பார்த்தீங்கன்னா அந்த வயருக்கு மேலே போச்சு, இந்த முக்காசு போலுக்கு போச்சு.
இப்போ நீங்கள் நீங்கள் உங்கள் மட்டத்துக்கு வந்துருக்குமா?
போஸ்ட்ல
உங்கள் உயரத்துக்கு?
எங்கே எனக்கு அங்கேயே இந்த மட்டும் வந்துட்டு ஊருக்குள்ளே.
ஆ
இதெல்லாம் அந்த அளவுக்கு இருந்துச்சுங்கன்னு எல்லாம்
ஆமாம், அந்த அந்த வயருக்கு மேலே போயிருக்கு.
இந்த உயருக்கு மேலே போயிருக்கு தண்ணி.
ஐயோ.
இப்போ இவ்வளவும் வந்து ரெண்டு நாளையில வடிஞ்சிருச்சு, மூணு நாளையில.
அந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு.
குளத்தை பாருங்க, பெரிய குளம் மாதிரி தான் இருக்கு பெருங்குளங்கிற ஊரு. பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கப்பா.
ரோடு நிறைய தான் இருக்கு.
ரோடு இந்த வாட்டர் போர்டு பைப்பெல்லாம் பேத்து தள்ளிட்டு ஆனந்தி என்கிட்ட. இந்த மண் அரிப்பு கண்டவனே தான் பாருங்க எந்த அளவுக்கு அரிப்பு எடுத்திருக்குன்னு. தண்ணி அந்த அளவுக்கு போயிருக்கு. போஸ்ட் மரத்துல வந்து லைன் கம்பி அளவுக்கு காமிக்கிறாங்க. இந்த இன்னும் போயிட்டு இருக்கப்பா தம்பி, இங்க பாரு. ஆடா ஆனந்தி, பெருங்குளத்தை பாரு ஆனந்தி.
ம் பெருங்குளங்கிறது அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி வெள்ளமா இருக்கு.
பெருங்குளங்கிறது எப்படி இந்த ஊரை பாருமா ஆனந்தி. ஐயோ பெரிய கன்றாவே ஆனந்தி இந்த ஊரெல்லாம். என்ன ஆனந்தி கடலுக்குள்ள போற மாதிரியே தெரியுது, ரோடு போட்டிருக்குது கடல்ல போடுற மாதிரியே.
சைடும் வெள்ளக்காடா இருக்கு, இந்த சைடும் வெள்ளக்காடா இருக்கு.
கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பாருங்க, ஒரே தண்ணி வெள்ளக்காடாவே இருக்குது பாருங்க.
ரோடெல்லாம் போட்டு
ரோட அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு பாருங்க.
இதனாலதான் தம்பி இந்த பொண்ணை கமாண்ட்ல சொல்லியிருக்காங்க, அந்த போய் பெருங்குளத்துக்கு போங்க, அந்த ஊருக்கு போங்கன்னு சொல்லி.
ம்.
பாருங்க, அங்க ஒரு இன்ச்சு
இருக்குது பாருங்க, அந்த இன்ஜினே தெரியுது பாருங்க.
ஏரலுக்கு பெருங்குளம் இந்த ஏரியா போய் பாருங்க, எங்கள் ஊர் மக்களை போய் பாருங்க. ரோட்டு வசதி கூட இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இங்கே வந்து பார்த்தவொடனே தான் தெரியுதப்பா பெருங்குளம்னா எனக்கு க இது கடல் போல தானே இருக்குது. வந்து வந்து பெருங்குளங்கிற ஊரே தெரியல.
தூத்துக்குடியிலே பாத்தீங்கன்னா மெயினான உள்ள இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சாப்பாடு நிவாரணம்லாம் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அது
நாங்க அங்கேயும் போய் உள்ள போய் பார்த்தோம்.
ஆனால் இங்கே வந்து சேர மாட்டுது யாருக்குமே.
அங்கேயும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு கொடுத்தோம். அவங்களே சொன்னாங்க உள்ள கஷ்டப்படுற மக்கள் நிறைய இருக்கிறாங்கம்மா, அங்க கொண்டு போய் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு. இப்ப நாங்க வந்திருக்கிறோம், இவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கிறோம். இப்ப இந்த ஏரியா பாக்குறப்பதான் தெரியுது எல்லா பக்கமும் தண்ணி.
அங்கே தூத்துக்குடியிலே அங்கே தூத்துக்குடியிலேயே வந்து அண்ணா நகர்லையும் கொடுத்தோம், ராஜகோபால் நகர்லையும் கொடுத்துட்டு அடுத்தது வந்து ஏரலுக்கு வந்திருக்கோம். இப்போ நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஏரல் போகிற வழியில் பெருங்குளத்தில் நின்றுக்கிட்டு இருக்கோம். இப்போ
அங்க பாருங்க, மாடெல்லாம் தண்ணிக்குள்ள நீஞ்சி எப்படி போயிட்டு இருக்குது பாருங்க. அதுக்கு போற வழி தெரியாம நிக்குது.
மாடெல்லாம் தப்பிச்சு போகுது தம்பி. ஏரல் போயிட்டு இருக்கோம், பெருங்குளத்துலேருந்து ஏரல் போயிட்டு இருக்கோம். இப்போ வண்டி போயிட்டு இருக்கு. ரோடை பாருங்க எந்த அளவுக்கு மண் அரிச்சிருக்கு பாருங்க. ஐயோ தாங்காத அளவுக்கு அரிச்சிருக்கு. எப்போ தம்பி ரோட்டையே காணும் தம்பிங்கண்ணே. எல்லாம் எல்லாம் ஒன்றும் பாதி ரோட்டையே காணுமே.
பாதி காணும்.
மங்களக்குறிச்சி வந்துட்டோம். இப்போ மங்களக்குறிச்சியில தான் நின்றுட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து ஏரல் போகிறோம். இப்போ இந்த பாருங்க பாலமெல்லாம் உடஞ்சி எந்த அளவுக்கு தள்ளிட்டு போயிருக்கு பாருங்க தண்ணி. தம்பி இந்த பக்கமும் எல்லாம் சரிஞ்சிருச்சே.
என்ன அதையே பிடிக்கிட்டு எறும்பு.
அதே வா ரோட்டில் இருந்த பாலம் நிறைய எல்லா இடமே தள்ளிட்டு தம்பி, எல்லாமே தள்ளிடுச்சு ரோட்டில் இந்த பாலம் பூராவா.
ம்
அப்பா அந்த பக்கம் பாருப்பா எப்படி அரிச்சிருக்கு மண்ணை.
இந்த பாரு ஏரல். அக்கா ஏரல் எப்படி போடுறதுங்க? சரிங்க. ஆ அது
சுத்தமாக வாழை பூரா சாய்ச்சிருச்சு தம்பி. அந்த அளவுக்கு இந்த பக்கம் போயிருக்கு. இங்கே இருந்து இங்கே
போல்ஸு.
ஐயோ, தர மட்டமா போச்சே.
ஆ
தர மட்டமாக சாய்ச்சிருச்சு.
ஏன்னா இந்த கம்பத்தை பாருண்ணா,
எப்படி போர்டே போயிடுச்சே நெடுஞ்சாலத்தில் போர்டை. கடத்தருவெல்லாம் பாருங்க பாடி இந்த பாருங்க இந்த பக்கம் எப்படி இருக்குன்னு.
ரோடு அரிச்சிருக்கு
சுத்தமாக அரிச்சு எல்லாமே காலி ஆகிட்டியா மளிகை கடையில். எவ்வளோ வர வரையும் போயிடுச்சு தம்பி. இந்த பக்கத்தை பாரு தம்பி எப்படி அறுத்துக்கிட்டு போயிருக்கு இந்த வீட்டோட. அப்பா அங்கே வா எல்லாத்தையும் மாடி படி வரைக்கும் தேடி தள்ளிட்டு கொண்டு போயிட்டு எல்லாம்
கம்ப்ளீட்டாக காலி. ம்
சுத்தமாக அந்த கடத்தருவில் ஒன்றுமே இல்லை தம்பி. கடை கடை எல்லாமே போயிடுச்சே பாருங்க. அந்த கடை கடை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு அப்படியே.
இப்பதான் சுத்தம் பண்றாங்க இன்னைக்குதான்.
இன்றைக்கி தான் தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எல்லாம் கடையில் இருக்க பொருள்லாம் சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சுண்ணா.
இல்லை எல்லாமே முழுந்து போச்சு தம்பி, முழுந்து போயிருக்கு கடையெல்லாம்.
சரி
கடையெல்லாம் ஐயோ பாரு தம்பி இவ்வளோ பெரிய பிரிட்ஜே பாரு தம்பி.
ஐயோ
பிரிட்ஜு பூரா எல்லாம் வீணாயிடுச்சு தம்பி பாருங்க.
இந்த பூந்து அடிச்சிருக்காங்க எப்படிண்ணா?
இந்த கடத்தருவை போய் சுத்தமாக காலி பண்ணிட்டு தம்பி.
பரட்டு இருக்குண்ணா போட்டு.
கா ஐயோ ஒன்றுமே இல்லை கடத்தருவுக்குள்ள.
சரியான அடிதான் அடிச்சிருக்கு.
எந்த கடையிலையுமே எதுவும் இல்லை தம்பி. எல்லா பொருளுமே வீணாயிடுச்சு. எல்லாமே மக்களோட வாழ்வாதாரமே போயிடுச்சு இந்த கேரளுங்கிற ஏரியாவில்.
தண்ணியில இருந்து ஒரு ஒரு ஊர்ல கஷ்டப்படுறோம். ஆனா தண்ணி வந்தும் பாத்தீங்கன்னா மக்களுக்கு ஒண்ணும் உதவி செய்ய போக நிறைய அழிவாகும்.
பாருங்க இது என்ன தம்பி முகாமாக இருக்குமா?
அதான் அதான்
சரியான அடி அடிச்சிருக்கு.
எல்லாம்
இந்த பக்கம் தான் நல்லா சேரும்.
ஒன்றுமே இந்த பக்கத்துக்கு தான் வாழ்வாதாரம். இன்னும் பத்து வருஷத்துக்கு வந்தால் கூட வந்தால் கூட ஒன்று எவ்வளோ பிரிட்ஜு வீணாக இருக்கு பாரு ஆனந்தி
எத்தனை பிரிட்ஜி பாத்தீங்களா வெள்ளை பாவம்.
தம்பி. பெட்ரோல் பங்கு பாரு தம்பி.
ம்
ம்
எவ்வளவு சேதமாகி கிடக்கு பாருங்க.
முதல்ல அடிக்க முடியா?
வெறும்
கடத்தெல்லாம் நாரி போச்சு, நல்லா பாதிப்பு இங்கே.
கடத்தருவை பாரு தம்பி, ஏரல் கடத்தருவை பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன அரிசி மூட்டை எத்தனை ஆயிரம் எத்தனை மூட்டைங்க அரிசி?
ஐயோ, எவ்வளோ அரிசி மூட்டையும் போயிட்டியா வீணா போயிட்டியா? அப்பா,
பள்ளம் பள்ளம்
இல்லை மளிகை ஜாமான் கூட ரோட்டில் குடிட்டாங்க எல்லாத்தையும்.
அப்புறம் என்ன பண்ணுறது, வேற வழி. காய்கறி எல்லாம் என்னம்மா மக்களுக்கு அன்றாட தேவைப்பட பொருளெல்லாம் பாருங்க எந்த அளவுக்கு வீணாக போயிடுச்சுன்னு. அட வயிற்றுச்சல. மாமலை தங்கி இருந்துட்டு போகிறாங்க தம்பி. கொஞ்சம் தண்ணி குறைஞ்சவொன்னே ஐயோ அந்த பாதையை பாரு தம்பி, ரோடெல்லாம்
ம்
ரோடா போச்சு.
பாருங்க. இந்த ரோட்ல வண்டி வாகனம்லாம் எதுவுமே போக முடியாது.
தண்ணி எப்படி
ரோடே போயிடுச்சு பாருங்க.
வண்டி பொழைச்சதே பெரிய
காவாசு தான் இருக்குது. பாதி ரோட்டை முக்காவாசி ரோட்டை வந்து தண்ணி எல்லாம் அரிசி பாருங்க எந்த அளவுக்கு சேதமா போயிடுச்சு பாருங்க. பாவம், இங்க உள்ள மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்கிறாங்க.
உயிர் பொழைச்சதே அவங்களுக்கு.
தண்ணிக்குள்ளே தான் போயிட்டு இருக்கப்ப காரு, எங்கள் காரு தண்ணிக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கு. முன்னாடி பைக்கெல்லாம் பாரு தம்பி எப்படி போகுதுன்னு. இந்த கடலில் போகிற மாதிரில போகுது.
ம்
பா ரோடு சுத்தமாக அடிச்சிடுச்சே எங்கே பாரு. பா
ம் சைடில் இருந்தா
ஒன்றுமே இல்லை தம்பி, ரோட்ல எல்லாம் போகவே முடியாது அப்பா.
ம்
இந்த ரோ ஆனந்தே இந்த பக்கம் பாரு, ரோட்டை பாரு, பாரு எப்படி போகுது பாரு வண்டி.
அவசரமா.
ஆமா, அதுலேயே தான் நம்ம வண்டியும் போகுது.
மல்லு கட்டிக்கிட்டு கிடக்க முடியாது.
பார்த்துக்க பாரு, போகாது
வண்டி போகாது இருக்க.
உம் மல்லு கட்டிட்டு இருந்தாக்கா நம்ம
தம்பி. அதை விட நம்ம வண்டி கம்மியாக இருக்குது. சைலன்சரில் தண்ணி வந்துட்டு தம்பி, போக முடியாது போக முடியாது.
என்ன போக முடியாதுண்ணா. காருக்கு.
சென்டரில் ரோடு நல்லா இருக்கு, சைடில் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ அதான் அதான்.
நான் வரும்போது தெரிஞ்ச மாதிரி வருது. நடந்து பார்த்துட்டு தான் வந்தேன்.
சரி.
ஒரு ஒரு இடம் வந்து பள்ளமா இருக்குது.
வந்துட்டுனா சைலன்சரில் தண்ணி பூந்துட்டுனா நம்ம அங்கிட்டு தர முடியாது, அங்கிட்டு தர முடியாது.
ஒரு ஒரு இடம் வந்து பள்ளம் உள்ள இறங்குது.
அவ்வளோ தண்ணி இருக்குது அதில். பெரிய காருவா போயிருது சைலன்ஸ். நம்ம வந்து ஆம்னி வேணுனால போக முடியாது. இல்லை போக முடியல, ரோடு பூரா ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது, அதனால போக முடியல. பக்கத்தில் இருக்க கிராமத்தில் கொடுத்துடலாம்னு போயிட்டு இருக்கோம் திருப்பி.
வீட்டுக்கு போறீங்களா? வீட்டெல்லாம் பாக்குறதுக்கு போறீங்களா? நீங்க என்னப்பா மேடு பகுதியில தங்கி இருக்கிறீங்க?
தண்ணி எவ்வளோ தானே போய் எப்படி இருக்கு? எவ்வளோ இருக்கணே? இதுக்கு முன்னாடி எவ்வளோ தானே இருக்கும்?
சரி, இப்போ வந்து இருபது இது வரைக்கும் தண்ணி இருக்குது. கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் தண்ணி இருக்குது.
ஆ
பவர் கிடையாது, கரண்ட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது, தண்ணியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ
ரெண்டு மூணு ஒரு வாரம் நாலு நாளாக கஷ்டப்பட்டு தான் இருக்கோம்.
அப்பா சரியான எதுக்க வர பைக் வழியுமா இருக்க தண்ணியை நாங்களும் தண்ணியில் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ
என்ன லைனாக நிற்க மாட்டாங்களே, எப்படி கொடுக்குறது தெரியல. இப்போ நாங்கள் தூத்துக்குடி கொடுத்து வரோம், அங்கெல்லாம் கொடுத்துட்டு வரோம், அழகாக நின்று வாங்கினாங்க.
ஐநூறு சாப்பாடு
எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு, வாங்க. எல்லாருக்கும் இருக்குது சாப்பாடு. ஐநூறு பேருக்கு சாப்பாடு இருக்கு.
அங்கே நிற்க அவங்க
திருவாரூர் மாவட்டம்.
முந்நூறு பேருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டோம் ஒரு இடத்துல. இன்னும் ஒரு இருநூறு பேருக்கு சாப்பாடு இருக்கு, அதை கொடுத்துடலாம். எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு. ஒரே இடமா வாங்க, ஒரே இடம் பேர் இல்ல. பின்னாடி வாங்க. ஒரு ஐநூத்தி ஐம்பது சாப்பாடு கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு பத்து பத்து தண்ணி இருக்கு. இப்ப தண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தண்ணி தரேன். சாப்பாடு முடிஞ்சிருச்சுமா. வாங்காம நின்னுட்டு.
என்னமோ குளத்துக்குள்ள ஓட்டுற மாதிரி இருக்கு, ஆத்துக்குள்ள போற மாதிரி இருக்கு வண்டி.
சாப்பாடுலாம் கொடுத்து முடிச்சிட்டோம். மணி ஒன்றரை ஆயிடுச்சு. எங்களுக்கும் களைப்பாயிடுச்சு. இப்போ நாங்களும் உட்காந்து சாப்பிட போகிறோம்.
பசி கிளம்பிட்டு இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ சாப்பாடு கொடுத்துட்டோம். எல்லா மக்களுக்கும் திருப்தியாக சாப்பாடு கொடுத்துட்டு வந்து எங்களுக்கும் பசி கிளம்பிட்டு இப்போ நாங்கள் கொண்டு வந்த பார்சல்லே ஆளுக்கு கொண்டு சாப்பிட போகிறோம்.
ஏ அப்பா கலர்ஃபுல்லாக இருக்காண்ணே.
ம்
பாருங்க எப்படி இருக்குது பாருங்க சாப்பாடு, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது.
செமையாக இருக்குது தம்பி சாப்பாடு. சாப்பாடு நார்த்தாங்க ஊறுகாய். இங்கே வரு தம்பி,
எலுமிச்சங்காண்ணா? நாத்தாண்ணே நாத்தாங்க.
நார்த்தாங்க.
நார்த்தாங்க ஊறுகாய்.
ஆமாம் ஆமாம். சாப்பாடு கட்டி போயிட்டா தான்
சாப்பாடெல்லாம் கெட்டு போகல. ஒரு வாரம் வச்சிருந்து சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்கு சாப்பாடு.
என்ன?
தம்பி இந்த சாப்பாடை ஒரு வாரம் வச்சு அடிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது.
ஆ
புளி சாதம் அந்த காலத்தில் நடந்து பசு பிரயாணமே இல்லாதப்ப நடந்து போனவங்கெல்லாம் கட்டிச்சோறு கட்டிட்டு தான் இருக்காங்க.
அதான் அதான். ம்.
மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நம்மளோட சேனலை சார்பாக ஒரு ஐநூற்றம்பது பேருக்கு வந்து சாப்பாடு, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்துட்டோம். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரி செய்யுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.